டேய் அண்ணா.
தேனே.
இல்லப்பா, அண்ணி ரொம்ப நேரம் குனிஞ்சுக்கிட்டே இருந்தாங்களா, அதான் அண்ணனை காஃபி எடுக்க சொல்லலாமேன்னு கூப்பிட்டேன்ப்பா, வேற எதுவும் இல்ல.
ம், வாயை மூடிக்கிட்டு நிக்கணும், புரிஞ்சுதா? ஊரை விட்டு ரெண்டு மூணு நாளைக்கு தான் வெளியே வந்திருக்கோம், மொத்தமா இல்ல. ஊர் பழக்கத்தை கொஞ்சம் மரியாதையோட காப்பாத்து.
தெரியாம பேசிட்டேன்ப்பா.
அட என்னப்பா தம்பி, சின்ன பொண்ணு சின்ன பொண்ணை போட்டுக்கிட்டு இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிக்கிட்டு. ஐயோ நீங்க வேற, அந்த பிள்ளை எவ்வளவு மூஞ்சி சந்தோஷமா இருந்துச்சு. இப்ப பாருங்க வாரினாப்புல ஆயிட்டு. நீ எதுவும் கவலைப்படாதம்மா, நாங்க எதுவும் நினைச்சுக்க மாட்டோம்.
அதான் தெரியுமே, நீங்க எதுவும் நினைச்சுக்க மாட்டீங்கன்னு. ஆனா ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்களே வெள்ளை முடியோட, அந்த பஞ்சு பரட்ட முடிய பிச்சு தூக்கி போட்டுறணும்னு கோவம் வருது. மனசுல மட்டும்தான் வருது, வெளியே காட்ட முடியல. வேற வழி, இவன் இன்னும் இந்த காப்பி கப்ப எடுக்கலையோ? இவனா?
ஆ பைத்தியம், ஏன் நிக்கல?
ம், வேற ஏதாச்சும் கனவு உலகத்துல இருக்கியானே. அண்ணி ரொம்ப நேரமா காஃபி கப் நீட்டிக்கிட்டு இருக்காங்க, நீ வேனை பாத்துக்கிட்டே இருக்க. காஃபிக்கு போயிடுனே பைத்தியம்.
கொஞ்ச நேரம் நீ வாய முடிக்கிட்டு இருக்கியா?
அண்ணே வேண்டாம்.
ப்ளீஸ் ப்ளீஸ், எப்படியாச்சும் தனியா பேச ஏற்பாடு பண்ணு.
இதுக்கு உன் சித்தப்பங்க ரெண்டு பேரும் என்ன வெட்டி கொள்றதுக்கா? இங்க பாரு, மவனை கொன்னுடுவேன். அண்ணன்ற மரியாதைன்னா அந்த ரெண்டு கிழவனுங்க அங்க உட்காந்துக்கிட்டு இருக்க வரைக்கும் தான். இல்லைன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இங்க பாரு, காஃபி கப்பை எடுக்கிற நாள் குறிக்கிறோம், கிளம்பிக்கிட்டே இருக்கும். அவங்க இங்க இருக்கிற வரைக்கும் உன் கல்யாணத்துக்கு நீயே குழி பறிச்சுக்கிறேன்னு அர்த்தம் பாத்துக்கோ. நான் எவ்வளவு நல்லது சொல்லிக்கிட்டு இருக்கேன் உனக்கு, நீ இழிச்சுக்கிட்டு இருக்க. வேண்டாம், சிரிக்காத, சொல்றது கேளு. என்ன வேண்டாம் அண்ணே.
ப்ளீஸ் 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 தங்கச்சி, நீ தானே இதெல்லாம் பண்ணணும்.
எது மாமா வேலையா?
என்ன தேனு?
ஆ இப்ப எல்லாம் தேனே தேனே தானுவ. இப்போ உன் சித்தப்பாக்காரனுங்க நான் பேசினாலும் வாயிலேயே கொத்து கொத்துன்னு கொத்துவானுங்க. அப்ப வாயை முடிக்கிட்டு இருப்ப.
ப்ளீஸ் ப்ளீஸ் எப்படியாச்சும்.
ஏ லூஸ் அண்ணே, லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ற, ஏதோ பேசாத மாதிரியே பண்ற, தினமும் பேசிக்கிட்டு தானே இருப்ப, அப்புறம் என்ன?
ஏய், தினமும் பேசுறதோ இன்னைக்கு பேசுறதோ ஒன்னாயிருமா? ஆ
இங்க பாரு, ஓ அம்மா, என் அம்மா, பெரியம்மா மூணு பேரும் பின்னாடி கையை கட்டி நின்னுகிட்டு இருக்காங்க. ஏன்னு நினைக்கிற? பேச தெரியாமையா? பேசுறது நல்லாவே தெரியும். ரெண்டு பீஸ் இங்க முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்கே, அந்த ரெண்டு பீஸுக்கும் பயந்து அவங்களே வாயை முடிக்கிட்டு இருக்காங்க. நான் பேசணும் போல. என்னெல்லாம் வம்புல இழுத்து விடாத, நானே எதுவும் கேட்க மாட்டேன். உனக்கு வேணா நீயே கேட்டுக்கோ.
தேனு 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 ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் புடவை வாங்கி தரேன்.
உண்மையாவா?
ஆ
ஆனா என் புருஷனுக்கு கூட என்ன எப்படி எல்லாம் கவுக்கணும்னு தெரிய மாட்டேங்குது. நீ தான் என்ன நல்லா ஏமாத்துற. எதையாச்சும் பண்றேன். சிரிக்காத, இந்த காப்பி கப்ப முதல்ல வாங்கு. ரொம்ப நேரமா குனிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. மூஞ்ச பாரு.
ராம், காஃபி எடுத்துக்கோங்க ராம். எவ்வளோ நேரம் குனிஞ்சு நிக்கிறது? ராம், காது கேக்குதா இல்லையா?
ரேஷ்மா,
ம்.
எனக்கு
ஐயோ, இவன் வேற எனக்கு உனக்குன்னு ஆரம்பிக்கிறான். என்னென்ன குத்து பண்ண போறான்னு தெரியலையே.
ம்.
இல்ல எனக்கு இந்த சாரி நீங்க கட்டிருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு. சொல்லப்போனா அழகா இருக்கீங்க.
ம் சரி.
என்ன சரின்னு மட்டும் முடிக்கிறீங்க? நான் அழகா இல்லையா?
காலையில தானே பார்த்தேன், அப்புறம் என்ன?
அட பாவி, காலையில தான் பாத்துட்டு பேசிட்டு வந்திருக்கான். ஏதோ பத்து வருஷம் பார்க்காத மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறான் பாரு. மவன் உனக்கு இருக்கு.
காலையில பார்த்தது, காலையில பார்த்து இப்போ எவ்வளவு நேரம் ஆயிட்டு, அதுக்குள்ள நான் அழகா தெரியலையா?
லூசு மாதிரி பேசாதீங்க ராம்.
ஐயோ, இவங்க வேற சத்தமா பேசுறாங்களே.
ஆ லூஸ் ஆயிட்டேன் எப்பவோ.
காஃபி எடுங்க ராம், விளையாடாதீங்க.
சரி, என்ன பிடிச்சிருக்கா?
ஆமா, லவ் பண்ணுவான், கல்யாணம் பண்ணிக்கலான்னு பர்மிஷன் வாங்குவான், நிச்சயதார்த்தத்துக்கு நாள் பார்த்துட்டு வருவான், எல்லாத்தையும் பார்த்துட்டு பிடிச்சிருக்கான்னு கேக்குறான் பாரு. டேய் அண்ணா, எல்லைய மீறி போய்கிட்டு இருக்கடா, எல்லாத்துக்கும் ஒரு அளவுக்கு தான் உனக்கு இருக்குடா. ஆனா கன்ஃபார்ம்.
விளையாடுறீங்களா? எல்லாரும் நம்மள தான் பாக்குறாங்க. காஃபி எடுங்க, எடுங்க ராம். விளையாட்டுலாம் அப்புறம் வச்சுக்கலாம். உங்ககிட்ட தான் சொல்றேன், எடுங்க.
பார்த்தா பார்க்கட்டும்.
ஆ ஆமா, உனக்கு என்ன, பார்த்தா பார்க்கட்டும் சொல்லிடுவேன். அந்த கிழவு கார்ல போகும்போது என் காதெல்லாம் இருப்பான். இது சரிப்பட்டு வராது. அண்ணா, இப்ப நீ காஃபி கப் எடுக்கலன்னு வச்சுக்கோ, உனக்கு காஃபி வேண்டாம்னு சொல்லிடுவேன் பாத்துக்கோ. நான் பேசுறது எதுவுமே இவன் காதுல கேட்க மாட்டேங்குதே. சிவனா அண்ணா, அண்ணி, எங்க அண்ணனுக்கு காஃபி பிடிக்காதான், அதனால வேண்டாம்.
ஆ இல்ல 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 பிடிக்கும் பிடிக்கும்.
ஐயோ, வெக்கம் மட்டும் நீ ஏன்டா மானத்தை வாங்குற?
இப்போ நீங்க காஃபி எடுக்கலைன்னா கண்டிப்பா காஃபி எடுத்துட்டு போயிடுவேன். எப்படி வசதி?
ம் எடுத்துட்டு போயிருவீங்களா?
ம் எடுத்துட்டு போயிடுவேன்.
இவங்கெல்லாம் அவன் கூட சேர்ந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ, என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. அண்ணி, காஃபி நானே எடுத்துக்கிறேன்.
ஆ
இல்ல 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 நானே வாங்கிக்கிறேன்.
சீக்கிரம் எடுத்து தொலை பக்கி.
ரேஸ்மா, அவங்க தான் மூணு பேர் இருக்காங்கல்ல, இந்த சைடு இருக்கவங்க உன்னோட சின்ன மாமியார், அதுக்கு சின்ன மாமியார் இவங்க, சரியா? ம் அவங்களும் மாமியார் மாதிரி தான். வணக்கம் சொல்லுமா. வணக்கம்.
வணக்கம்மா. ரொம்ப அழகா இருக்கா, மகாலட்சுமி மாதிரி. ரேஸ்மா கண்ணே, இவங்க தான் எனக்கு அப்புறமா உனக்கு மாமியார் ஸ்தானத்துல இருக்கிறவங்க, சரியா? எனக்கு எவ்வளவு மரியாதை தருவியோ அதே மரியாதையை இவங்களுக்கும் கொடுக்கணும். ஆ
ஆ சரிங்கம்மா.
அம்மான்னு கூப்பிடுறதுக்குலாம் இங்க ஆள் நிறைய பேர் இருக்காங்க. ஆஹ் அம்மா ஆட்டுக்குட்டின்னு கூப்பிட வேண்டாம், அத்தைன்னு கூப்பிட்டு சொல்லுங்க.
ரேஸ்மா இப்படி வந்து நில்லு, இங்க வா. பொண்ணு எல்லாருக்கும் பிடிக்கதான் செஞ்சிருக்கு. ஆஹ் பிடிச்சிருக்குன்ற பட்சத்துல எல்லாத்தையும் பேசி முடிச்சுக்கலாம்.
வேற என்ன பண்றது, பேசி முடிக்க வேண்டியதுதானே.
என்னப்பா ஒரு மாதிரி இழுத்தாப்புல பேசுறீங்களே, என்னாச்சு? ஏதாச்சும் எதிர்பார்க்கறீங்கன்னா சொல்லுங்க. அதெல்லாம் எங்க பொண்ணுக்கு நாங்க செய்ய வேண்டியதெல்லாம் தாராளமாவே செய்வோம். என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு வாய் விட்டு கேளுங்க. நாங்க எதுவும் நினைச்சுக்க மாட்டோம் அதை பத்தி.
என்ன எதிர்பார்க்கறதுக்கு இருக்க வேண்டியது இருக்கு? எதிர்பார்த்து என்ன? இங்க பாருங்க, முதல்லயே சொன்னதுதான். உங்ககிட்ட இருக்கிறத விட எங்க கிட்டயும் இருக்கதான் செய்யுது. நீங்க இவங்க ரெண்டு பேரையும் வச்சு சாதாரண ஆளா கணக்கு போட்டுறாதீங்க, இது அதையும் சொல்லிக்கிட்டு, சரியா? ஹ, இருக்க வேண்டியதே இல்ல ஃபர்ஸ்ட்.
புரியலப்பா, என்ன இருக்க வேண்டியது இல்லைங்கிற?
அதை நான் என் வாயால வர சொல்லணும் போல.
எதுனாலுமே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு உடச்சாப்புல பேசினா தான் புரியும். மறைச்சு மறைச்சு பேசினா என்னன்னு நான் புரிஞ்சுக்கிறது?
எங்க அண்ணன் யோசிக்கிறாரு, நான் சொல்லிடுவேன் என்னன்னு சொல்லிட்டு. ஒளிவு மறைவு இல்லாம பேசணும்னு சொன்னீங்களா, நான் பேசுறேன்.
சித்தப்பா என்னாச்சு?
என்ன ஆச்சா? இன்னும் என்ன ஆகணும்? இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம், பொண்ணு பார்க்க வாரோம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். நம்ம என்ன சொல்லாம கொள்ளாம பிச்சை எடுக்கவா வந்திருக்கோம்? வந்து வீட்டுக்கு வெளியே வந்து வாங்கன்னு சொல்றதுக்கு ஒரு நாதி இல்ல. சரி, அதுதான் ஏதேதோ மட்டு மழுங்குன்னு சொல்லிட்டு காரணத்தை சொல்லி தட்டி கழிச்சாங்க. சரி, அது ஒரு பக்கம் கிடக்குதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டு உள்ள வந்து உட்காந்தோம். சரின்னு சொல்லிட்டு காப்பி எடுத்துட்டு வந்து பொண்ணு கையில கொடுக்க சொன்னாங்க. பொண்ணு என்ன பண்ணா, கொஞ்சம் கூட மரியாதை மட்டும் இல்லாம நாங்கெல்லாம் வந்திருக்கோம், கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லாம மரியாதை இல்லாம நடந்துகிட்டு நிக்கிறத பாரு.
இதுக்கு மேல வேற என்ன பண்ணணும்? இதுல என்ன நீங்க மரியாதை குறைச்சதை எதிர்பார்த்துட்டீங்கன்னு எனக்கு புரியல.
பேசக்கூடாது, அமைதியா இரு. ஏன் பேசக்கூடாது? அவங்க என்ன பண்ணான்னு கேட்டேன். அப்ப என்ன பண்ணான்னு நான் தானே சொல்லணும். அவங்க என்ன பத்தி கேக்குறாங்க பாட்டி? நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு எனக்கு தானே தெரியும். காஃபி எடுத்துட்டு வந்தேன், அவங்க கிட்ட கொடுத்தேன். அவங்க மூணு பேரும் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ராம் கிட்ட கொடுத்தேன். இதுல வேற என்ன இருக்கு பண்றதுக்கு? இதுல என்ன மரியாதை குறைச்சல இவங்க எதிர்பார்த்துட்டாங்க? இங்க பாருங்க பாட்டி, நான் பண்ணது சரிதான். நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? ரேசுமா அமைதியா இரு, விடுக்கு விடுக்குன்னு பேசாத. இதுல என்ன பாட்டி நான் தப்பா பேசுறதுக்கு இருக்கு? சரியா தானே பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பொண்ணு பண்ணதுல எங்களுக்கு மரியாதை குறைச்சலா இருக்குன்றாங்க. அப்ப என்னன்னு நான் தானே கேட்கணும், என்ன மரியாதை குறைச்சலா நடந்துக்கிட்டேன்னு? ராம், உங்ககிட்ட என்னைக்காச்சும் நான் மரியாதை இல்லாம நடந்திருக்கேனா? மரியாதை இல்லாம பேசியிருக்கேனா? என்னைக்காச்சும் உங்களுக்கு மரியாதை தராம எந்த விஷயத்துலயாச்சும் உங்களை தட்டி கழிச்சிட்டு இல்ல நான் சொல்றதுதான் கரெக்ட்னு சொல்லி நான் என்னைக்காச்சும் நடந்திருக்கேனா? ம் சொல்லுங்க ராம், உங்ககிட்ட தான் கேக்குறேன் ராம், சொல்லுங்க.
இல்ல, இது வரைக்கும் அப்படி எதுவும் நடந்துகிட்டது இல்ல. இனிமேவும் நடந்துக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
டேய் அண்ணா, உன்னை நான் என்னமோ சாதாரண ஆளா நினைச்சேன். ஆனா எந்த இடத்துல பால் போடணும்னு உனக்கு நல்லாவே தெரியுது. எப்படி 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 இது வரைக்கும் நடந்துக்கல, அது வரைக்கும் ஓகே, இல்லன்னு சொல்லல. ஆனா இனிமேலும் நடந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ற பாரு. டே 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 டேய், நீ சரியான ஆளுதான்டா.
இவ எங்க சண்டைக்குன்னு நிக்கிறா அவங்க கிட்ட போயிட்டு.
சண்டையா?
வாப்பா, நீ எப்ப வந்த?
இதோ இப்பதான் வந்தோம். ஆஹ் ரகுதா சொன்னா அக்காக்கு ஏதோ என்கேஜ்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்றாங்கன்னு சொல்லி, அதான் என்னன்னு பார்த்துட்டு பேசிட்டு போலாமேன்னு சொல்லிட்டு வந்தோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டோம்.
இல்லப்பா, சரியான நேரத்துக்கு தான் வந்தேன். நீயாச்சும் வந்தியே. தம்பி தம்பின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வரவே செய்யல அவன். எவ்வளவு எதிர்பார்த்தேன் தெரியுமாப்பா அவன் வருவான்னு சொல்லிட்டு, அவன் வரவே இல்லை. அவனை சொல்லி என்ன பிரயோஜனம்? எல்லாம் கல்யாணம் பண்ணியிருக்காளே, அவளைதான் சொல்லணும். நீயாச்சும் வந்தியே தம்பின்ற முறைக்கு. ஐயோ கடவுளே. இன்னும் நாள் எதுவும் முடிவு பண்ணலப்பா. அவங்க பார்த்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன நாள்ல நம்மளுக்கு வசதின்னு பட்டுச்சுன்னா அந்த நாள்ல வச்சுக்க வேண்டியதுதான். அப்படி இல்லைன்னா நம்மளும் ஜோசியர்கிட்ட போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்போம்னு சொல்லிட்டு. எங்களுக்கு என்னன்னா அவங்க சொல்ற நாள்லயே ஏதாச்சும் ஒண்ணு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரேஸ்மா சொல்றதுதான். அவதான் ஏட்டிக்கு போட்டி நின்னுகிட்டு இருக்காளே.
புரியல. அவங்க உன்னை சொல்ல போய் இவளும் நான் எப்ப பண்ண ஏது பண்ணேன்னு சொல்லி சண்டைக்கு நின்னுகிட்டு இருக்கா.
அக்காவை பத்தி தான் தெரியுமே, சின்னதா ஏதாச்சும் சொல்லிட்டாலும் அவங்க மேல தப்பு இல்லைன்னா அவங்க அதை ப்ரூஃப் பண்ணாம விடவே மாட்டாங்க. ஆர்கியூ பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஹாஸ்பிட்டல் கேஸ் விஷயமா இருந்தாலும் சரி, சின்னதா மைன்யூட்டா ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆனாலும் சரி, அவங்க மேல வீணா யாராச்சும் எதுனா சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா அதை ஆர்கியூ பண்ணி அவங்க மேல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வாயால சொல்லாம விட வைக்கவே மாட்டாங்க. கண்டிப்பா இவங்க இன்னைக்கு ஏதோ இங்க சம்பவம் நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியுது.
அட நீ வேற பிரியா, அவளை போயிட்டு நான் கூப்பிட்டேன், இப்படி கூட்டிட்டு வாயேன்.
அத்த வரமாட்டா அத்தை கூப்பிட்டாலும்.
ஏங்க ரேஸ்மாவை கூப்பிடுங்க.
அமைதியா இருந்தாச்சா நீ கொஞ்ச நேரம்
என்னங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்களும்? அவ இப்பதான் முத முதல்ல பேச கத்துக்கிறாளோ, இல்ல முதல் முதல்ல இப்பதான் அப்பான்னு கூப்பிடுறாளா? அழகா உட்காந்து ரசிச்சுக்கிட்டு கிடக்கீங்க. அவ பேசிக்கிட்டு இருக்கா, எதனா பிரச்சனையில போய் முடிய போதுங்க. கூப்பிடுங்க நீ இருக்கவே அமைதியா இருங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
வாயை முடிக்கிட்டு அமைதியா இருந்தேன்.
ரேஸ்மா நீ போ. இருங்க பாட்டி, அவங்க கிட்ட கேட்கணும்ல என்ன மரியாதை இல்லாம நடந்துகிட்டேன்னு சொல்லி. அவங்க தானே சொன்னாங்க மரியாதை தரலன்னு சொல்லி, பொண்ணு இந்த மாதிரி நடந்துகிட்டான்னு என்னன்னு கேட்கணும்ல. அவர்கிட்ட நான் கேட்டுட்டேன், ராமும் சொல்லிட்டாங்க எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. அப்ப இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கணும்ல. இப்படி பேசுறது தப்பு, உள்ள போ. இங்க பாருங்க பாட்டி, நான் இப்படிதான் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ராம் உங்களுக்கும் தெரியும்ல, எனக்கு எந்த ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா கேட்டுருவேன், அவ்வளவுதான். இப்ப என்ன பிரச்சனையா சொல்லி நான் மரியாதை தரலன்னு சொல்லி ஒரு இடத்துல அக்யூஸ் பண்ணும் போது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். ராம், இது தப்பா கரெக்டா நீங்களே சொல்லுங்க.
அது என்ன பிரச்சனை சித்தப்பா? என்னன்னு சொன்னாதானே தெரியும். அவங்க காஃபி மட்டும் தானே எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க, எதுவும் பேசக்கூட இல்லையே.
அது சரி, இவ்வளவு நேரம் நின்னு பேசிக்கிட்டு இருக்கா மூச்சு முட்டை பெரியவங்க முன்னாடி மட்டும் மரியாதை இல்லாம, இது உனக்கு தப்பா தெரியல அப்படிதானே? ஆஹ் ராமு ராமன் சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி வார்த்தைக்கு ஏத்தபடி இஷ்டத்துக்கு கூப்பிட்டுக்கிட்டு கிடக்கா கல்யாணம் பண்ணிட்டு போறவன, அது தப்பா தெரியல. இதுதான் இவங்க வீட்டுல இவ்வளவு வளர்த்த லட்சணம் போல. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா முன்னாடியே வந்துட்டு வரலன்னு சொல்லிட்டு அங்கேயே தட்டி கழிச்சுட்டு அப்படியே ஊரை பார்த்து போயிருப்போம். இங்க வந்ததுக்கு அப்புறம் தானே தெரியுது என்ன லட்சணத்துல என்ன ஆக்கத்துல இருக்குன்னு சொல்லிட்டு. அது மட்டுமான வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆஹ் நடந்துக்கிற நதையும் பேசுற பேச்சும் தோரணையும் சொல்லிக்கிட்டு எல்லாமே இந்த வீட்டுல எல்லாமே பொம்பளைங்க தான் இழுத்து போட்டு செய்வாங்க போலயே. ஆம்பளைங்களை அடிமையாக்கி பொம்பளைங்க தான் ஏறி மிதிக்கணும்னு நினைப்பாங்க போல. ஐயா, இந்த குடும்பத்துல எதுக்குதான் இவன் சம்மந்தம் வச்சுக்கணும்னு துடிக்கிறான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இவளுக்கு அடிமையா இருக்கணும்னு நினைக்கிறான் போல. இவளும் நல்ல ஒரு ஆடு சிக்கிட்டு நல்லா பிரியாணியை போடுவோம் அறுத்துன்னு சொல்லிக்கிட்டு நல்லா இழுத்து கைக்குள்ள முடிஞ்சு வச்சுக்கணும்னு நினைக்கிறான் போல. சை,
இங்க பாருங்க, வார்த்தைய பார்த்து பேசுங்க. என்ன அடிமையா வச்சுக்கணும்னு நினைக்கிறோம், இல்ல என்ன அடிமையா இருந்ததை நீங்க பாத்துட்டீங்க? உங்களா மாதிரி ஒன்னும் நாங்க அடிமையா வச்சுக்கிட்டும் இல்ல, நடத்தவும் செய்யல. வந்ததுல இருந்து பார்க்கதான் செய்யறேன். அந்த வயசான மூணு அம்மாவையும் நிக்க வச்சிருக்கீங்க. சரி, யாரு வளர்ப்ப யாரு தப்பு சொல்றது? ஏன் வளர்ப்ப பத்தி பேச உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க யாரோ நான் யாரோ. இப்போ எனக்கு தெரிஞ்சு அவருடைய சித்தப்பா, அதுக்கான மரியாதையை நான் கொடுக்கதான் செய்யறேன். ஆனா ஒரு பொண்ணை பார்த்து பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட யோசிக்காம மரியாதை இல்லாம நடந்துக்கிறா. வளர்த்த வளர்ப்பு சரியில்லை. ஒரு செகண்ட்ல அது எப்படி ஒரு செகண்ட்ல என்னுடைய கேரக்டர் அசிங்கப்படுத்துறீங்க, என் குடும்பத்தை அசிங்கப்படுத்துறீங்க. ஏன் ஆம்பளைங்க பொம்பளைங்களை சொல்றதை கேட்டு நடந்தா ஏதாச்சும் உலகம் எதனா அழிஞ்சு போயிருமா என்ன? நீங்க சொல்றதை மட்டும்தான் கேட்டு நடக்கணுமா என்ன? உம் நீங்க வந்ததுல இருந்து நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் உங்களுடைய தோரணையும் நீங்க நடந்துக்கிறதும் இல்லாமே. நாங்க ஒன்னும் இங்க யாரையுமே அடிமைலாம் நினைக்கிறது இல்ல. எங்க அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது எல்லாருமே சராசரியான மனுஷங்க, ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு. இதுதான் எங்க அப்பா சொல்லி கொடுத்து வளர்த்தது. உங்களா மாதிரி இல்ல பெண் பிள்ளைங்களை அடிமையா வச்சிருக்கணும்னு. உங்க பொண்ணுன்னு கூட பாக்காம அவளையே ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிறீங்க. இதுல இருந்தே தெரியல யாருக்கு இந்த மாதிரி எண்ணம் இருக்குன்னு.
அட ராமா, அப்பப்பா என்ன பேச்சு!
இப்பதான் புரியுது.
அப்படி என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
டேய் மச்சான், நீ எப்படா வந்த? இப்பதான். நாள் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களா? அது எங்க ஃபிக்ஸ் பண்ண? அங்க பாரு போற சண்டைய. சண்டையா? ம், என்ன சண்டை? ஏதோ அவங்க முன்னாடி ராமுன்னு பேர் சொல்லி கூப்பிட்டுட்டாங்களா ரேஷ்மக்கா. கட்டிக்க போறவன மரியாதை இல்லாம கூப்பிடுறா அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அக்காக்கு கோவம் வந்துட்டு அக்காவும் சர மாதிரியா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ நல்லதா படல.
சொல்லுங்க, அப்படி என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க என்ன பத்தி பார்த்த பத்து நிமிஷத்துல?
அதான் பேசுறத வச்சா தெரியுதேமா, இப்பதான் புரியுது. முதல்ல இருந்தவன் ஏன் விட்டுட்டு போனான்னு சொல்லிட்டு. ரெண்டாவது கல்யாணம் தானே, கொஞ்சமாச்சும் மரியாதை இருக்கும்னு நினைச்சோம். அது உன்கிட்ட துளி கூட இருக்காது போலியே. ஐயோ கடவுளே.
ஏய்,
அட கடவுளே, ஐயோ நீ எப்ப வந்தா?
எவ்வளவு தைரியம் இருந்தா
ரகு ரகு வேண்டாம் ரகு, இவ்வளவு கோவம் ஆகாது. அதுவும் வந்தவங்க கிட்ட இப்படி கோவப்படக்கூடாது ரகு, சொல்றதை கேளு.
என்ன கோவப்படக்கூடாது? விடுங்க கைய. இப்ப யாராச்சும் உங்களை கூப்பிட்டு வச்சு ஏமாத்திட்டு சொத்து சொகத்தை புடுங்கிட்டாங்களா என்ன? சில்ல எங்க அக்காக்கு ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம்னு சொல்றதுக்கு இவங்க யாரு? முதல்ல எல்லாத்தையும் சொல்லி தானே கல்யாணம் பண்றோம். இல்ல மறைச்சு ஏதாச்சும் போய் சொல்லி கல்யாணம் பண்றோமா? தேவையில்லாத பேச்சு பேசிக்கிட்டு அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு அவங்கள முடிவு பண்ணட்டும். இவங்க யாரு முதல்ல பேசுறதுக்கு? இவன் மரியாதை கொடுத்து பேசணும்னு நினைக்கிறேன். சின்ன ஒரு வாட்டி இந்த வார்த்தை வந்துச்சு, ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம்னுக்கிட்டு வாய் இருக்காது பேசுறதுக்கு. அது எவனா இருந்தாலும் சரி.
எனக்கு இருக்கு பையா, கொஞ்ச நேரம் சும்மா இருமல, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு கிடக்கா நீ? ராதி, இவனை முதல்ல வெளியே கூட்டிக்கிட்டு போ.
நான் எதுக்கு போனோம்? என்னாலாம் போக முடியாது. பாரதிய பார்த்து பேச சொல்லி அவங்க கிட்ட சொல்லுங்க. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எனக்கும் தெரியும். இந்த மாதிரி ஆட்களுக்கு எல்லாம் மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. அது எத்தனாவது கல்யாணமோ, கல்யாணம் பண்ணிக்க போறவங்க கிட்ட சொல்லிட்டு தான் கல்யாணம் பண்றோம். உங்களுக்கு தெரியுமா தெரியாதாடாம்? நீங்க பேசுங்க. எது பேசுனாலும் எங்க அக்கா கிட்ட. அதை விட்டுட்டு மூணாவது மனுஷன்லாம் வந்து எங்க அக்கா கிட்ட கேள்வி கேட்க கூடாது. அது தப்போ சரியோ, அவளுக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல, பேசாதீங்க, அவ்வளவுதான். எவனா இருந்தாலும் சரி கேட்பேன்.
ரகு இப்பெல்லாம் பேசக்கூடாதியா, அவங்க கல்யாணத்துக்குன்னு வந்திருக்காங்க பேசி முடிக்கிறதுக்கு, நீயே கெடுத்துருவ போலயே. கொஞ்ச நேரம் அமைதியா இரு ரகு.
அவங்க அமைதியா இருந்தா நானும் அமைதியா இருப்பேன். அவங்க தேவையில்லாத பேச்சு பேசுனா நானும் தேவையில்லாததெல்லாம் பேசுவேன். இவ்ளோ பேசுறீங்களே, அப்ப ஏன் வாய பேசாம இருக்காரு? அவருக்கு என்ன தெரியாமையா? அவங்க பேசுறது தப்புன்னு தெரிஞ்சுதான் நான் பேசும் போது அமைதியா இருக்காரு. எந்த இடத்துலயாச்சும் நான் கோவப்பட்டு கத்தும் போது அப்பா அமைதியா இருந்து நீங்க பாத்திருக்கீங்களா? இந்த இடத்துல நான் கோவப்படுறது நியாயம்னு அவருக்கு தெரியுது. அதனாலதான் அவர் அமைதியா இருக்காரு. பயப்படுற அளவுக்கு இது எந்த ஒரு விஷயமும் தப்பாலாம் நம்ம பேசிடல, தப்பாலாம் பண்ணிடல, சரிங்களா? அவங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றோம். இப்ப என்னையா அவங்களுக்கு கேள்வி? ஆ, எங்க அக்காவுக்கு முதல் கல்யாணம் இல்லதான், ரெண்டாவது கல்யாணம் தான். ஏன் உங்க வீட்டு பையனுக்கு மட்டும் என்ன முதல் கல்யாணமா என்ன? முதல் கல்யாணம் நின்னு போய் நிச்சயதார்த்தம் எல்லாமே பண்ணி மண்டபத்து வரைக்கும் வந்து அந்த பொண்ணு ஓடி போச்சு. அதுக்கு என்ன காரணம்? உங்க பையனுக்கு எதனா கோரம் இருக்கா?
ரகு!
எங்க அக்கா ஆமா மரியாதை இல்லாதவதான், சரி ஒத்துக்கிறேன். அப்போ உங்க பையனுக்கு ஏன் கல்யாணம் நின்னுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா? அப்புறம் இன்னொரு விஷயம், அவங்க ஒண்ணு எங்களை தூக்கி போடல, நாங்க தான் எங்க அக்காக்கு அவ சரியில்லாதவன் பொறுக்கின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு வந்தோம். சரியா? சரி, இதெல்லாம் விடுங்க. ஆனா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கல்யாணத்துல அந்த பொண்ணு மண்டபத்தை விட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டனே, அது பேசிக்கிட்டே போனா பேசிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். இன்னொரு வார்த்தை நீங்க மரியாதை இல்லாம பேசுனீங்கன்னா நானும் மரியாதை இல்லாம பேசுவேன்.
இதுக்கு மேல இங்க இருந்துதான் ஆகணுமா? சின்ன பையன் இவ்ளோ கேவலமா பேசுனதுக்கு அப்புறமும் இங்க இருந்துதான் ஆகணுமா?
ஒரு நிமிஷம், கடைசியா நான் ஒன்னே ஒண்ணு பேசிக்கிறேன். எங்க வீட்டு சைட்ல இருந்து எங்க சித்தப்பா மார்கள் பேசுனது தப்பு தான், ஒத்துக்கிறேன். அதுக்கு மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். ஆனா உங்க வீட்டு சைட்ல இருந்து ரேஷ்மா, உங்க தம்பி பேசுனது சரியா தப்பா உங்ககிட்ட தான் கேக்குறேன்.
என் தம்பி பண்ணது தப்பு, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரியே நான் மரியாதை இல்லாம நடந்துக்கிட்டேன் அப்படின்னா அதுக்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்கிறேன். இதுக்கு மேல இருக்கிறதோ இருக்காம இருக்கிறதோ உங்க விருப்பம்.
அண்ணே, எதுவும் கோவப்பட்டு எந்திராத, அமைதியா இரு. அப்பா எதுக்கு பிளான் பண்ணாரோ அது எல்லாமே கரெக்டா நடந்துகிட்டு இருக்கு. சொல்றதை கேளு, அமைதியா இரு, புரிஞ்சுதா?
இதுக்கு மேலேயும் இந்த பிரச்சனையை பேசி வளர்க்க வேண்டாம்னு நினைக்கிறேன். சாதாரண பேர் சொன்ன விஷயத்துக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையா? பேர் கூப்பிடுறதுக்காண்டி தானே வச்சிருக்கோம். அந்த காலம் அதெல்லாம். பேர் கூப்பிடக்கூடாது, நாங்க உட்காரும் போது நீங்க உட்காரக்கூடாது, நின்றுக்கிட்டே தான் இருக்கணும், எங்க முன்னாடி டீ தண்ணி எல்லாம் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதெல்லாம் அந்த காலம். இப்போதைக்கு காலத்துல பசங்களுக்கு ஏத்த மாதிரி நிறைய மாறிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் புரிஞ்சு ஏத்த மாதிரி அவங்க நிம்மதியா தான் வாழ்க்கையை தொடங்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த வாழ்க்கைய அவங்களே நினைச்சாலும் அமைச்சுக்க முடியும். ரெண்டு பேரும் நல்லா படிச்சிருக்காங்க, கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஆனா அந்த ரெண்டு பிள்ளைங்களும் மரியாதைக்காண்டி தான், நம்மளுடைய மரியாதைக்காண்டி அந்த ரெண்டு பிள்ளைங்களும் நம்ம கிட்ட சம்மந்தம் கேட்டு எல்லாருமே சேர்ந்து இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு நினைக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க நம்மளுக்கு மரியாதை கொடுத்த மாதிரி நம்மளும் அந்த பிள்ளைங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்ல. நீங்க சொல்ற மாதிரியே இருந்தாலும் அதை எங்க வீட்டு பொண்ணு மன்னிப்பு கேட்டுட்டே ரெண்டுத்துக்குமே. இதுக்கு மேல உங்க முடிவு, பேசுறதும் எந்தி போறதும்.
அப்போ அந்த பொண்ணு மன்னிப்பு கேட்டா மட்டும் போதுமா? பேசணுமா மன்னிப்பு கேட்க வேண்டாமா?
அப்படின்னு பார்த்தா உங்க தம்பியும் தான் மன்னிப்பு கேட்கணும். அவரையும் மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. எனக்கு மன்னிப்பு கேட்கறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல.
ரகு, பாட்டி சொல்றேன், கேப்பியா மாட்டியா? ம்,
எனக்கு மன்னிப்புன்னு கேட்கறதெல்லாம் பெரிய விஷயம் இல்ல பாட்டி. மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு வாய் வார்த்தைக்காண்டி கேட்டுட்டு போய்கிட்டே இருப்பேன். அப்ப அந்த ஆள் பேசுனதுக்கு
ரகு, பாட்டி மேல சத்தியம், மன்னிப்பு கேளு.
மன்னிச்சிருங்க. இன்னொரு வாட்டி நீங்க பேசினா நானும் பேசுவேன்.
எனக்கு இருக்கு பையில அந்த போற. அதான் மன்னிப்பு கேட்டுட்டானே.
எதுவா இருந்தாலும் என் அண்ணன் சொல்ற முடிவு தான். எங்க அண்ணன் இங்க இருந்து நாள் குறிக்கலாம் அப்படின்னு சொன்னா நாள் குறிக்கிறோம், இல்ல அப்படின்னா நாங்க இப்பவுமே கிளம்பிடுவோம். ஹ, எங்க மேல மரியாதை இருந்துச்சு அப்படின்னா எங்க வீட்டு பையன் எங்க பின்னாடி வருவான். இல்ல அவனும் அசிங்கப்படுத்தணும் தான் முடிவு பண்ணிட்டான் அப்படின்னா அவன் இங்க இருந்து பேசி முடிச்சுட்டு வருவான்.
சித்தப்பா, நீங்க பேசுனதுக்கும் அந்த பையன் மன்னிப்பு கேட்டுட்டான். நீங்க எது தப்புன்னு சொல்றீங்களோ அதுக்கும் ரேஷ்மா மன்னிப்பு கேட்டுட்டு போயிட்டாங்க. இதுக்கு மேல ஏன் பிரச்சனையை வளர்க்கணும்? ப்ளீஸ் எனக்காண்டி.
அடுத்த மாசம் எட்டாம் தேதி நல்ல நாள் குறிச்சிட்டு வந்தோம். இந்த மாசத்துலயே இருபத்தி எட்டாம் தேதியும் சொல்லியிருந்தாங்க. அடுத்த மாசம் தள்ளி போட வேண்டாம், நல்ல காரியம். இருபத்தி எட்டாம் தேதி இந்த மாசமே முடிச்சுக்கலாம். அப்புறம் நிச்சயதார்த்தம் எல்லாமே பொண்ணு வீட்டு சைட்ல இருந்தா பண்ணுவாங்க. அதனால நீங்க தான் எப்படி ஏற்பாடு பண்ணுவீங்க. அதே மாதிரி கல்யாணத்தை எங்க ஊர் சைடு தான் நாங்க வைப்போம். நீங்க எல்லாருமே அங்க வந்துதான் ஆகணும்.
சம்மதம் தானே? ஆ சரி, நிச்சயத்தை வீட்டோடயே பண்ணிக்கலாமா?
உங்க வீட்டு பையன் சொன்னதுதான், முதல் கல்யாணமோ ரெண்டாவது கல்யாணமோ பிள்ளைங்க முதல் முதல்ல வாழ்க்கைய ஆரம்பிக்க போதுங்க. ரெண்டு பேரும் புதுசா சேர்ந்து எல்லாருக்குமே சொல்லி செய்வோம். இன்னொரு விஷயம், உங்க வீட்டுல செய்யற மாதிரி இருந்தா நாங்க யாரும் வரமாட்டோம். மண்டபத்துல எடுத்து செய்யற மாதிரி இருந்தாதான் நாங்க வருவோம்.
அது பிரச்சனை இல்லை, பண்ணிக்கலாம்.
இந்த மாசம் இருபத்தி எட்டாம் தேதி நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கலாம். ஏதாச்சும் பேசணும்னு பேசிட்டு வாங்க, நான் கிளம்புறேன். என் அண்ணன் இல்லாத இடத்துல நானும் இருந்து பேச மாட்டேன்.
எப்பாடா, ஒரு வழியா போகும் ஒளிஞ்சுது. நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா. அந்த ரெண்டு மனுஷங்களும் அப்படிதான். அவங்களுக்கு ஏத்த மாதிரி நாங்களும் வளைஞ்சு குனிஞ்சு எல்லாத்தையும் பண்ணி பழகிட்டோம். இதுக்கு மேல எங்களால எதுவும் பேச முடியாது. பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணு எதிர்த்து பேசுது அப்படின்லாம் நாங்க எதுவுமே நினைக்கவே இல்லை. எங்களால பேச முடியல, அந்த பொண்ணு பேசுச்சு, அவ்வளவுதான். இதுக்கு மேல இங்க நின்னுகிட்டு இருந்தோம்னா அவங்க எங்களை ஊருக்கு சேர்த்து கூட்டிட்டு போக மாட்டாங்க. எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. நாங்க போயிட்டு வரோம்மா, நிச்சயத்துல பாப்போம், சரிங்களா? ம்.
ம் சரிங்கம்மா.
பாட்டி, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. எங்க அப்பா ரெண்டு பேரும் அப்படிதான் மரக்கலந்து போய் சுத்துவாங்க. அவங்கள திருத்தலாம் முடியாது. அவங்க ஏதாச்சும் தப்பா பேசியிருந்தாங்கன்னா, இல்ல தப்பா தான் பேசியிருக்காங்க, ஆஹ் மன்னிச்சிருங்க. ஆஹ் நானே வீட்டுக்கு போயிட்டு அன்னைக்கு யாருக்கும் தெரியாம ஃபோன் பண்றேன், சரிங்களா? அன்னிக்கிட்ட நான் பேசுறேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அண்ணியை எதுவும் தப்பா எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லுங்க. அண்ணன் மேல எதுவும் கோவப்பட வேண்டாம், அண்ணன் பாவம். ம்.
உன் அண்ணன் மேல எங்களுக்கு யாருக்குமே கோவம் இல்லடியம்மா. போ பெரிய மனுஷி போ. சரி, காப்பி மட்டும் குடிச்சிட்டு போறியா?
ஐயோ, போய் ரெண்டு நிமிஷம் ஆகுது, என்ன இன்னும் வரலன்னு சொல்லி அப்பமே ரெண்டு பேருசும் டென்ஷன் ஆயிருக்கும். இன்னும் போகாம இருந்தான்னு வச்சுக்கோ, காலி பண்ணிடுவாங்க. நான் கிளம்புறேன், சரிங்களா? என்கேஜ்மெண்ட்ல பாக்கலாம், அதுக்கு முன்னாடி ஃபோன் பண்றேன், சரியா? ம், பாய். எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்கம்மா. அவர் இல்லாத இடத்துல இவங்க ரெண்டு பேர் தான் பார்த்து இருந்து எல்லாமே பண்ணது. எதுக்கு எதுவும் பேச முடியல. ரேஷ்மா கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கம்மா. கல்யாணத்தை வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவங்க ஊரை பார்த்து கிளம்பிடுவாங்க. நிச்சயதார்த்தத்துல ரெண்டு நாள் இருப்பாங்க, கல்யாணத்துல ஒரு ஒரு வாரம் கூட இருப்பாங்க, அவ்வளவுதான். பல்ல கடிச்சிட்டு ஒரு பத்து நாள் இருந்தா போதும். அதுக்கப்புறம் அவங்க ஊரை பார்த்து கிளம்பிடுவாங்க. சொந்த பந்தம்லாம் தேவைப்படலாமா? நம்ம இப்படி கெதியா இருக்கும் போது நம்மளுக்கு தேவைப்படாது. நம்ம படுத்ததுக்கு அப்புறம் நாளைக்கு சொந்த பந்தம் இருந்தா நல்லா இருக்குமேன்னு தோணும். பிள்ளைகிட்ட கொஞ்சம் கோவப்பட வேண்டாம்னு எடுத்து சொல்லுங்கம்மா. போயிட்டு வரேன், நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
எந்த பிரச்சனையும் இல்லை, போயிட்டு வாங்க.
ஐயா போலாம்.
பாட்டி.
எந்த பிரச்சனையும் இல்லை. ரேஷ்மாவை பார்த்துக்க வேண்டியது என் பொறுப்பு, சரியா? ம் நேரம் கிடைச்சா வந்துட்டு போ.
ம்
ஐயா நல்லா கலகலான்னு பேசியிருப்ப, இப்போ ஊங்குற. நல்ல சந்தோஷமா இரு, சரியா? கல்யாணம் நடக்க போதில்ல, கல்யாணம்னா கலாட்டா எல்லாமே இருக்கும். அப்பந்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கும். நாளைக்கு பிள்ளைங்க பிறந்ததுக்கு அப்புறம் சொல்ல வேண்டாமா, கல்யாணத்துல இப்படிலாம் நடந்துச்சு அப்படிலாம் நடந்துச்சுன்னு சொல்லி. அதுக்காண்டி கதை ஏதோ நடக்குதுன்னு நினைச்சுக்கோ. ம் சந்தோஷமா போ, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ம் சரிங்க பாட்டி. ரேஷ்மா கிட்ட சொல்லுங்க கோவப்பட வேண்டான்னு. ஃபோன் பண்றேன். போயிட்டு வரேன் பாட்டி.
ஆ சரியா.